என்னுடைய சாவுக்கு நியோமேக்ஸ் மற்றும் துணை நிறுவனம் ரோபோகோ கம்பெனிதான் காரணம் என்று உருக்கமான கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியை சேர்ந்த 54 வயதான ராமலிங்கம். நியோமேக்ஸ் மோசடி நிறுவனத்தில் முதலீடு செய்து பணம் திரும்ப கிடைக்காத விரக்தியில் இதற்கு முன்னர் இறந்து போன கம்பம் சிவக்குமார், ஆரோக்கியசாமி, ஃபெலிக்ஸ் ராஜா ஆகிய மூவரின் மரணத்திற்கே இன்னும் முடிவு தெரியாத நிலையில் இப்போது நான்காவது பலி ராமலிங்கம். மருத்துவ சிகிச்சைக்கு பணம் கிடைக்காமல் இறந்து போன பிரபுவின் மரணமும் நியோமேக்ஸ் குற்றக்கணக்கில்தான் சேரும். கம்பம் சிவக்குமாரும் ஃபெலிக்ஸ் ராஜாவும் தாங்கள் ஆசையாய் பெற்றெடுத்த பச்சிளங்குழந்தைகளை பரிதவிக்க விட்டு மரணித்து போனார்கள். கோடிகளில் பணத்தை கையில் வைத்துக்கொண்டு உள்ளூர் அளவில் செல்வாக்கான வியாபாரியாக வாழ்ந்து வந்த ராமலிங்கம் ஏமாற்றுக்காரன் என்ற ஏச்சுக்கு ஆளாக நேரிட்டதற்காக இந்த துயரமான முடிவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். நியோமேக்ஸில் லட்சக்கணக்கில் முதலீடு செய்திருப்பவர்கள் அனைவருமே அதிக வட்டிக்கு ஆசைப்பட்ட பேராசைக்காரர்கள்தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அவர்களை மோசடிக்காரர்களாக மாற்றியது நியோமேக்ஸ். முதலீட்டின் வரம்பை தன்னளவில் தனது வாழ்நாள் சேமிப்போடு அவர்களை நிறுத்தி கொள்ள விடாமல் தன்னை சுற்றியுள்ள குடும்ப உறவுகளையும் நெருங்கிய நண்பர்களையும் முதலீடு செய்ய தூண்டப்பட்டார்கள். மகுடிக்கு ஆடும் பாம்பைப் போல நியோமேக்ஸ் ஓதிய கதைகளில் லயித்து உற்றார் உறவுகளையும் உள்ளே இழுத்து விட்டார்கள். இதோ அதன் பலனை இன்று அனுபவித்து வருகிறார்கள். சொந்த சம்பாத்தியத்தில் சேர்த்த சேமிப்புகளையெல்லாம் இழந்து வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் அடுத்த வேளை சோற்றுக்கு என்ன வழி என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கும் ரணம் போதாதென்று நீ சொல்லித்தானே போட்டேன், உன்னை நம்பித்தானே போட்டேன் என்று தன்னை நம்பி முதலீடு செய்த உறவுகளும் நண்பர்களும் தன் பங்குக்கு கழுத்தை நெருக்கும் போதுதான் அந்த துர்பாக்கிய முடிவுக்கு வந்து சேர்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நியோமேக்ஸில் முதலீடு போட்டு பணத்தை திரும்பப் பெறுவதற்காக காத்திருக்கும் அத்தனை பேரும் இப்போது மனநோயாளிகளாகவே மாறியிருக்கிறார்கள். நியோமேக்ஸில் முதலீடு செய்வதற்கு முன்பாக கார், பங்களா என்று வசதியாக வாழ்ந்தவர்கள் கூட இன்று அத்தனையும் இழந்து நிற்கதியாக நிற்கிறார்கள் என்பது வாழ்நாள் வேதனை. எந்த வகையிலாவது இதற்கு ஓர் தீர்வு கிடைக்காதா, போட்ட பணம் திரும்ப கிடைக்காதா என்று முதலீட்டாளர்கள் ஒரு பக்கம் பரிதவித்து நிற்கிறார்கள். மற்றொரு பக்கம் பேராசையை தூண்டி தங்களது வசிய வலையில் வீழ்த்திய நியோமேக்ஸ் நிறுவனமோ சென்ற முறை தோற்றவை அத்தனையும் எப்படியாவது இந்த முறை வாரி சுருட்டிவிட வேண்டும் என்ற வெறியோடு சூதாட்டத்தின் அடுத்த ரவுண்டை ஆரம்பித்து விட்டார்கள்.
பினாமி பெயர்களில் முறைகேடாக பதுக்கி வைத்த சொத்துக்களை எல்லாம் சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தி மெல்ல விற்று வருவதாக ஆதாரங்களுடன் குற்றம் சாட்டுகிறார்கள் சிவகாசி ராமமூர்த்தியும் கம்பம் இளங்கோவனும். அவ்வாறு விற்ற பணத்தில் பினாமி நிறுவனம் ஒன்றை உருவாக்கி வழக்கம் போல பிசினஸை நடத்தி வருவதாகவும் சொல்கிறார்கள். தமிழகத்தின் பிரபலமான அரசியல் செல்வாக்கு கொண்ட ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்றின் ஆதரவில் அவர்களின் பினாமி நிறுவனமாகவே செயல்பட தொடங்கிவிட்டதாகவும் தெரிவிக்கிறார்கள். நியோமேக்ஸ் மோசடி அம்பலமாகி ஓராண்டாகியும் இன்னும் துலக்கமான தீர்வை எட்ட முடியாமல் விரக்தியில் துவண்டு கிடக்கிறார்கள் முதலீட்டாளர்கள். சட்டத்தின் சந்து பொந்துகள் அனைத்தையும் அலசி ஆராய்ந்து ஒருவேளை எதிர்காலத்தில் சிக்கினாலும் அதிலிருந்தெல்லாம் தப்பிக்கும் வழிவகைகளையும் முன்னரே தீர்மானித்து வைத்து கொண்டுதான் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது இப்போது அம்பலமாகியிருக்கிறது. நூற்றுக்கணக்கில் உருவாக்கி வைத்திருக்கும் துணை நிறுவனங்களும் போட்ட முதலீட்டுக்கு அவர்கள் வழங்கியிருக்கும் பாண்டு பத்திரங்களுமே எடுப்பான உதாரணங்களாக பல்லிழிக்கின்றன. இவ்வளவும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெட்ட வெளிச்சமான பின்னும் கம்பெனிகாரனே கதி என அவர்களின் காலடியில் சரணடைந்து அவர்களின் தயவுக்காக காத்திருக்கும் மனநிலையில் ஒரு கூட்டத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறது நியோமேக்ஸ் நிறுவனம். தன்னை அனுசரித்து போனால் மட்டுமே ஏதோ 10க்கு 8 பழுதில்லாமல் செட்டில்மெண்ட் செய்வேன் என்பதாக பண்ணையார் பாணியில் இன்றும் மிடுக்காக பேசுவதற்கான தைரியத்தையும் வழங்கியிருக்கிறது. நியோமேக்ஸ் நிறுவனத்தின் நயவஞ்சகமான பிரித்தாளும் சூழ்ச்சி காரணமாக நியோமேக்ஸில் பணத்தை போட்டு இழந்து நிற்கும் முதலீட்டாளர்கள் பலரும் பலவிதமாக பிரிந்து கிடக்கிறார்கள். இன்னும் புகாரே கொடுக்க முன்வராத லட்சக்கணக்கான பேருக்கு என்னதான் நடக்கிறது என்பதே தெரியாமல் இருள் சூழ்ந்து கிடக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களின் சார்பாக முன்னின்று ஒருங்கிணைக்க முயற்சிக்கும் சிலரையும் அவதூறுகளை அள்ளி வீசி முத்திரை குத்தி அவர்களை விலக செய்வதற்கான முயற்சிகளும் அரங்கேறிக்கொண்டுதான் இருக்கின்றன. அவரவர்களும் வாட்ஸ்அப் குழுக்களை ஏற்படுத்தி வைத்துக்கொண்டு குழாயடி சண்டையை விட மோசமான சச்சரவுகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து யாரைத்தான் நம்புவது, யார் சொல்வதை கேட்பது, எந்த வழிமுறையை பின்பற்றினால் பணம் கிடைக்கும் என்ற விடை தெரியாத கேள்விகளோடு குழம்பி நிற்கிறார்கள் பெரும்பான்மையான முதலீட்டாளர்கள். பணம் கிடைக்காத விரக்தியிலும் அடுத்து என்ன செய்வதென்று திக்கு தெரியாமல் குழம்பி நிற்கும் முதலீட்டாளர்களை அரவணைத்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதில்லை. குறைந்தபட்சம் இதுதான் சட்ட ரீதியான வழிமுறை என்பதாக எடுத்துரைத்து அவர்களின் குழப்பத்தை போக்க வேண்டும் என்பதையே அரசிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரின் மௌனத்தையும் கூட neomax நிறுவனம் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வருகிறது என்பதுதான் கொடுமையானது. வழக்கின் விசாரணை பொறுப்பு மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரிடம் இருக்கிறது. சொத்துக்களை கையகப்படுத்துவது மற்றும் பிரித்து கொடுப்பது ஆகிய நடைமுறைகள் DRO தொடர்புடையதாக இருக்கிறது. வழக்கை விரைவாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வருவாய்த்துறை, பத்திரப்பதிவுத்துறை உள்ளிட்ட பல துறைகளின் ஒத்துழைப்பு அவசியமாக இருக்கிறது. இவ்வளவையும் தாண்டி விசாரணையில் திரட்டிய ஆதாரங்களின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கும் பொறுப்பு டான்பிட் சிறப்பு நீதிமன்றத்தின் வசம் இருக்கிறது. இவற்றுக்கும் மேலாக வழக்கின் போக்கில் எழும் சிக்கல்களை பரிசீலித்து உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கும் இடத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை, அடுத்து சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இருக்கின்றன. சிம்பொனி இசை உருவாக்கத்தைப் போல இவர்களுக்கிடையே இந்த வழக்கு குறித்த ஒரு பொதுவான புரிதல் இருந்தால் மட்டுமே சுமூகமான தீர்வை எதிர்பார்க்கலாம். இல்லையெனில் கரடுமுரடான சந்தைக்கடை பேரிரைச்சலே பதிலாக கிடைக்கும். neomax விவகாரம் தொடர்பாக டான்பிட் நீதிமன்றத்திலும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் இதுவரை நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போக்குகள் உணர்த்தியிருப்பதும் இதைத்தான். வழக்கை இழுத்தடித்து தண்டனையிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு காலத்தே செய்ய வேண்டிய பரிகாரங்களிலிருந்தும் neomax நிறுவனம் தப்பித்து செல்வதற்கான தோதான வாய்ப்பாகவும் இது அமைந்திருக்கிறது. ஆக இங்கே யார் யாரை கட்டுப்படுத்துவது, யார் வழிகாட்டுதலில் இந்த வழக்கை கொண்டு செல்வது என்ற குழப்பமே மேலிடுகிறது. ஒரே விவகாரத்தை ஒவ்வொரு நீதிமன்றமும் ஒரு மாதிரி அணுகும் விதமும், ஒரே நீதிமன்றத்தில் விசாரணையின் போது அமரும் நீதிபதிகளை பொறுத்து மாறுபடும் அணுகுமுறையும் விசாரணை அதிகாரிகளின் செயல்பாடுகளை துவளச் செய்கிறது. துடிப்பாகவும் உணர்வுபூர்வமாகவும் நேர்மையாகவும் செயல்பட விரும்பும் சில அதிகாரிகளையும் கூட நமக்கு ஏன் வம்பு, வாங்கும் சம்பளத்துக்கு வேலை செய்துவிட்டு செல்வோம் என்பதாக அவர்களை ஒதுங்கிச் செல்ல நிர்பந்திக்கிறது. மற்றொரு புறம் மேலிடத்தில் பேசி சரிகட்டியிருக்கிறோம், அவர்களும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரிடம் சொல்லிவிட்டார்கள், பெரிய அளவில் அவர்கள் நம்மை தொந்தரவு செய்ய மாட்டார்கள், அதற்குள் நாம் எப்படியாவது முதலீட்டாளர்களை சரிகட்டி சமரசம் செய்துவிட முயற்சிக்க வேண்டும். இதுவரை புகார் கொடுக்காதவர்களை இனியும் புகார் கொடுத்து விடாதபடி அவர்களை தடுத்து நிறுத்தியாக வேண்டும். இப்போதைக்கு போலீசில் புகார் கொடுத்தவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் செட்டில் செய்துவிட்டோம் எனில் சட்ட நடவடிக்கைகளிலிருந்து தப்பிவிடலாம். பிறகு 6 மாதம் அல்லது 1 வருடம் அவகாசம் வாங்கி கொண்டு மற்றவர்களுக்கு செட்டில்மெண்ட் செய்துவிடலாம் என்பதாக ஜூம் மீட்டிங்களிலும் வாய்ஸ் மெசேஜ்களிலும் வெளிப்படையாகவே பேசுவதற்கான துணிச்சலையும் வழங்கியிருக்கிறது. தொடக்கத்தில் நியோமேக்ஸ் நிறுவனத்தின் தகிடுதத்தங்கள் போதுமான அளவுக்கு வெளிப்படாத நிலையில் மனுமேளாக்களை அடுத்தடுத்து நடத்தினார்கள். ஊடகங்களில் செய்தியாக்கினார்கள். அப்போதைய ஐஜி ஆசியம்மாள் தொடங்கி மதுரை டிஎஸ்பி வரையில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார்கள். ஆனால் இன்று புகார் கொடுக்க 8 வாரம் அவகாசம் என்பதாக மதுரை உயர்நீதிமன்றம் கெடுவிதித்த சூழலிலும் எந்த ஒரு சிறப்பு மனு மேலாக்களும் நடத்தப்படவில்லை. எல்லாமே சடங்குத்தனமான முறையில் நிறைவேற்றப்படுகின்றன. பொருளாதார குற்றப்பிரிவு என்பது வழக்கமான போலீசு கட்டமைப்பில் சேராமல் தனித்து இயங்கும் தனி பிரிவு வகையை சார்ந்தது. அந்தந்த மாவட்டத்தின் தலைமை பொறுப்பில் டிஎஸ்பி அந்தஸ்தில் நியமிக்கப்பட்டிருக்கும் அதிகாரிகள் கூட தன்னிச்சையாக செயல்பட்டுவிட முடியாது. அவருக்கு மேல் உள்ள அதிகாரியான எஸ்பியின் ஆலோசனையை அவர் பெற்றாக வேண்டும். எஸ்பி அவருக்கும் மேல் அதிகாரியான ஐஜியின் ஒப்புதலையும் ஐஜி ஏடிஜிபியின் ஒப்புதலையும் பெற்றாக வேண்டும் என்ற அதிகார படிநிலைதான் இவ்வளவு சிக்கலுக்கும் காரணம் என்கிறார்கள். அரசின் ஆதரவோடுதான் நியோமேக்ஸ் நிர்வாகம் இவ்வளவு துணிச்சலாக இப்போதும் பினாமி கம்பெனி தொடங்கி இயங்கி வருகிறது என்றும், பினாமி பெயர்களில் உள்ள சொத்துக்களை எல்லாம் விற்று வருகிறது என்றும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுவதற்கு முன்பாக சமரசம் செய்து கொள்வதற்கு முறைகேடான முறையில் வாய்ப்பு வழங்குவதைப் போலவே நியோமேக்ஸ் விவகாரத்திலும் அரசு மறைமுகமான வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி வருகிறது என்றும் அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையிலான கருத்து உலவி வருகிறது. இந்நிலையில் புகார்தாரர்கள், பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார், டான்பிட் நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஆகியவற்றை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்தும் அதிகாரம் பொருந்திய பொருத்தமான சட்ட ஏற்பாட்டை, தனித்துவமான அரசின் நடவடிக்கையை எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கிறார்கள் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள். நியோமேக்ஸ் விவகாரத்தில் தனிக்கவனம் செலுத்துமா அரசு?